விஜய் சிறந்த நடிகரா இல்லையா? ஒரு அலசல். சில நிமிடங்களுக்கு முன்னர் இணைய உலாவின் போது ஒரு வசனத்தை வாசிக்க முடிந்தது. ஹீரோயின் ஆட ஹீரோ பார்த்து கொண்டிருந்தால் அது அஜித் படம், ஹீரோ ஆட ஹீரோயின் பார்த்து கொண்டிருந்தால் அது விஜய் படம், ஹீரோவும் ஆடாமல் ஹீரோயினையும் ஆட விடாமல் இருந்தால் அது சூர்யா படம் என்பதே அது. அறிவுபூர்வமானது கூட இது. அலுவலகத்தில் இந்நாட்களில் வேலை வெட்டி குறைவு என்பதாலும் பல இணையதளங்கள் முடக்கப்பட்டிருந்ததாலும் வடிவேலு சொல்வதை போல சும்மா இருப்பது ரொம்ப கஷ்டம் என்பதாலும் வந்த வினைதான் இந்த ஆக்கம். உருப்படியாயிருக்கோ இல்லையோ, நீங்களும் இப்ப வேலை வெட்டியை விட்டுட்டு இத கேளுங்க பாஸ். விமர்சனங்கள் எழுத ஆசையா இருப்பதனால் நண்பன் படம் பற்றியும் எழுத வேண்டும் என நினைத்தேன். ஆனாலும் இயலவில்லை. பார்த்தது முதல் நாள் காட்சி என்பதால் ரசிகர் கூட்டத்தில் கைத்தட்டல்களும் சிரிப்பொலிகளும் விண்ணை மட்டுமல்ல எங்கள் காதையும் சேர்த்து பிளந்தது. இதனால் படத்தை முழுவதுமாக ரசிக்க முடியவில்லை. திரும்பவும் படத்தை பார்த்து எழுத நினைக்கிறேன். எப்போதுமே சிலர் எங்களை ரசனை இல்லாதவர்கள் எனவும் நண்பர்கள் அவர்களை மொக்கை அறிவு கூறிய ரசிகர்கள் என்று கூறுவதும் வழக்கமாகிவிட்டது. பல விஜய் எதிர்ப்பாளர்களிடம் எங்கள் வழி எங்களுக்கு, உங்கள் வழி உங்களுக்கு என்று கூறி விஜய் ஸ்டைலில் கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் என்று சொல்வதும் வழக்கம். இதன் நோக்கம் விஜய் சிறந்த நடிகரா இல்லையா என்பது அல்ல. விஜய் சிறந்த நடிகர் என்பதற்கு 1999ஆம் ஆண்டு காதலுக்கு மரியாதை திரைப்படத்தில் நடிப்பதற்காக தமிழ்நாடு மாநில சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்ததே சான்றாகும். விருதுகளையும் தாண்டி இளைய தளபதி விஜய் ஏன் பலரது மனங்களில் இடம் பிடிக்கிறார் என்பதே இதன் நோக்கமாகும். ரஜினிகாந்த் ரசிகர்கள் ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டார் என்றழைப்பர், கமலஹாசனை உலகநாயகன் என்று அழைப்பர், அஜித் ரசிகர்கள் அஜித்தை தலை என்று அழைப்பர். ஆனால் விஜய் ரசிகர்கள் மட்டும் விஜய் அண்ணா என்றே அநேகமாக அழைக்கின்றனர். ஒருவரை கூட பிறந்த இரத்த உறவாக, வீட்டில் உறவாக, பிள்ளைகளில் ஒருவராக உங்களில் இடம் கொடுப்பது சாதாரண விடயமல்ல. அதேபோல் இடம் பிடிப்பதும் சாதாரண விடயம் அல்ல. அண்ணன் இளைய தளபதி விஜய் அவர்கள் இவ்வாறு ஒரு குழந்தை முதல் பெரியவர் வரை தங்கள் வீட்டு பிள்ளையாக நினைப்பதற்கு திரையில் தோன்றி நடிப்பது மட்டும் காரணமாக இருக்க முடியாது. அதையும் தாண்டி அவருடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையும் மிக சிறப்பானதாகவே இருக்கிறது. விஜய் இயல்பாகவே அமைதியான சிரித்த முகத்துடன் காட்சி தருபவர். அதேபோல் நகைச்சுவை உணர்வும் கொண்டவராகவே பார்க்கப்படுகின்றார். இளம் பருவத்தில் ராஜாவின் பார்வையிலே திரைப்படத்திலிருந்து செந்தூர பாண்டி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பன் என பல திரைப்படங்களில் சிவாஜி கணேசன், அஜித், விஜயகாந்த், சூர்யா, ஜீவா, ஸ்ரீகாந்த், சத்யராஜ் என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்த ஒரே ஒரு நடிகர் எங்கள் இளைய தளபதி விஜய் ஆவார். இவ்வாறு பல முன்னணி நடிகர்களுடன் போட்டி பொறாமையின்றி நடித்திருப்பதன் மூலம் நட்புக்கு இலக்கணமாகவே இருக்கிறார். ரசிகர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேலாயுதம் திரைப்படத்தில் ஜெயம் ரவி பல ஆலோசனைகள் கூறியதன் காரணமாக ரவியும் விஜயுடன் மேலும் நெருக்கமாகிறார் என்பது திண்ணம். இவ்வாறு பல நடிகர்கள் இளைய தளபதி விஜயுடன் நெருக்கமாகவே இருந்து வருகின்றனர். பல நடிகர்கள் ஒதுக்கிய திரைப்படங்களை மற்ற நடிகர்கள் நடித்து வெற்றி பெற்றவுடன் அது பொறுக்காமல் ஏசி தள்ளும் இக்காலகட்டத்தில் நீங்கள் மிஸ் பண்ணி வெற்றி பெற்ற படங்கள் எவை என கேட்கும் போது தூள், முதல்வன் போன்ற படங்களை கூறி அதில் நடித்தவர்களையும் பாராட்டும் குணம் கொண்ட ஒரு சிறந்த மனிதர் விஜய் ஆவார். கௌதம் மேனன் அவர்கள் காக்க காக்க திரைப்படத்தை முதலில் விஜய்க்கே சொன்னார். ஆனால் விஜய் அதில் நடிக்கவில்லை. அவர் அவ்வேடத்தையும் படத்தையும் கௌரவமாகவே நிராகரித்தார். அது மீண்டும் கௌதம் மேனனுடன் இணைவதற்கு வழிவகுத்தது. இதே கௌதம் மேனன் துப்பறியும் ஆனந்த் திரைப்படத்தை ஒரு நடிகரிடம் சொல்லி அவர் மறுத்தது மட்டுமன்றி அது ஊடகங்கள் வரை சென்று மாறி மாறி பேட்டி கொடுத்த வரலாறும் உண்டு. இவ்வாறு மரியாதையற்ற விடயங்களில் எங்கள் அண்ணன் இளைய தளபதி அவர்கள் எப்போதும் ஈடுபடுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தனது ரசிகர்களையும் அவ்வாறே வழிநடத்தி வருகிறார். சங்கரின் முதல்வன், AR முருகதாஸின் கஜினி போன்ற திரைப்படங்களும் விஜய் கே முதலில் சொல்லப்பட்டது. தற்பொழுது இவ்வியக்குனர்களுடன் விஜய் இணைந்து படம் பண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார். விஜயின் இப்பண்பால் சினிமா துறையில் எவரும் இணைந்து பணியாற்றவே விரும்புகின்றனர். தனது ரசிகர் மன்றத்தை நட்பணி மன்றமாக மாற்றி ஏழை எளியவர்களுக்கு, மாணவர்களுக்கு என பலருக்கும் உதவி செய்து வருகின்றமை அவரது சேவை மனப்பான்மையை எடுத்து காட்டுகிறது. தனது மக்கள் இயக்க கொடியிலே உன்னால் முடியும், உழைத்திடு உயர்ந்திடு என்ற சொற்பதங்கள் மூலம் அனைவருக்கும் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் உழைப்பின் மகிமையையும் எடுத்து கூறியவர் இவர். சில நடிகர்கள் கோழைத்தனமாக ரசிகர் மன்றத்தை கலைத்த போது கூட சில ரசிகர்கள் ரசிகர் மன்றத்தை கலைத்து விட்டதாக அறிக்கைவிட்ட போதும் கூட சில நடிகர்கள் திரைப்படங்கள் மூலம் மட்டுமே வீரவசனங்கள் பேசி சினிமாவுக்கு வருவேன் வரமாட்டேன் என மாறி மாறி கூறிய போதும் கூட தைரியமாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜே அணிக்கு வெளிப்படையாகவே ஆதரவு வழங்கி தனது தைரியத்தை காட்டியதோடு வெற்றிக்கு வழிவகுத்து இவ்வெற்றியின் தனது பங்களிப்பு ராமரின் அணில் போலவே என்று அடக்கமாகவே கூறினார். பல ஹீரோக்கள் ஆவு என்றால் கோட் சூட்டுடன் வலம் வரும் போது மிகவும் எளிமையாகவே பொது நிகழ்ச்சிகளில் அதிரடியாக வருபவர் எங்கள் விஜய்.
தன்னை ஒரு மாஸ் ஹீரோவாக நிலைநிறுத்திய பிறகு தனக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு என்று உணரத் தொடங்கிய பிறகு தனது திரைப்படங்கள் மூலமாக இளைஞர்களுக்கு நல்ல விடயங்களை எடுத்து சொன்னவர் எங்கள் அண்ணன் விஜய். சில நடிகர்கள் மது, மாது, சிகரெட் போன்றவற்றை வைத்து படம் நடிக்கும் போது மணிமணி என்று பணத்துக்காக எதுவும் செய்யும் கதாபாத்திரத்தில் நடிக்கும் போதும் கூட போக்கிரி திரைப்படத்தில் சிகரெட் பிடிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியதோடு அழகிய தமிழ் மகன் திரைப்படத்தின் பின்னர் பல சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையை ஏற்று இனி சிகரெட் பிடிப்பது போன்று நடிப்பதில்லை எனவும் தீர்மானித்தார். வடம் போட்டு வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கடினமா என்று கேட்டு வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கியவர்கள் மத்தியில் வாழ்க்கை என்பது வட்டம் போல எனவும் மேலிருப்பவன் கீழே வருவான், கீழே இருப்பவன் மேலே போவான் என வாழ்க்கை தத்துவத்தை அழகாக எடுத்து கூறியவர். என்னை போன்ற சாதாரண இளைஞர்கள் விஜயின் தீவிர ரசிகர்களாக இருக்கும் போது திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் இளைய தளபதி அண்ணன் விஜயின் தீவிர ரசிகர்களாக இருப்பது மட்டுமன்றி அவர்களும் எனது இரத்த உறவாகவே நினைத்து அண்ணன் என்று அழைக்கின்றனர். இவ்வாறு பல நல்ல குணங்கள் உள்ள சிறந்த வாழ்க்கை வாழும் ஒரு நடிகருக்கு என்னை போன்ற பல இளைஞர்கள் ரசிகர்களாக இருப்பதில் எவ்வித தவறும் இல்லை என்பதோடு இவரை விட நல்ல மனம் படைத்த நடிகர் தமிழ்நாட்டில் இல்லை எனவும் நாங்கள் விஜய் ரசிகன் என்று சொல்லுவதில் சந்தோஷப்படுகிறோம் என்றும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.